யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
S M P M N G P M தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சுதேச உள்நாட்டு மிஷனரி இயக்கம். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். S M P M N G P M இந்தியாவின் இருபத்தைந்து மாநிலத்தில் இருநூற்றி நாற்பது மிஷினரிகள் நூற்றி எழுபத்தெட்டு பணித்தளங்கள் அமைத்து நூற்றி முப்பத்தெட்டு விதமான மக்கள் இனங்களுக்கும் நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் நாடுகளில் இருபத்தி ரெண்டு விதமான ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இயக்கம் ஆரம்பித்த கடந்த ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து எட்நூற்றி நாற்பது கிராமங்களிலே சபை உருவாக்கி ஐம்பத்தி மூன்று கிராமங்களிலே ஆலயம் கட்டி முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை ஆராதிக்க வழிவகை செய்துள்ளோம். ஜெபம், தியாகம், எளிய வாழ்க்கை, பரிசுத்தம், வேதவசனத்திற்கு கீழ்ப்படிதல் என்ற கொள்கையுடன் ஜெபியுங்கள் புறப்பட்டு போங்கள் என்ற சவால்களை அனைத்து திருச்சபைகளுக்கும் சவாலாய் கொடுக்கிறோம். பாரதம் என்றால் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி மக்கள் கூட்டம் என்று பொருள். ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு ஜாதிகள், ஆயிரத்தி அறுநூறு பாஷைகளை, பலவிதமான வழிபாடு கலாச்சாரம் கொண்ட அகன்ற நம் தாய்நாட்டில் நான்கு லட்சம் கிராமங்களிலே ஆலயம் இல்லை. இந்தியாவில் இருபத்தெட்டாயிரம் பின்கோட்டில் பதினெட்டாயிரம் பின்கோட்டில் ஒரு ஆராதனை ஸ்தலம் கூட இல்லை. எப்படியாயிலும் சொர்க்க போக வேண்டும் என்ற பேராளவுடன் தான தர்மங்கள், விரதம், கால்நடையாக புண்ணியஸ்தலம் விமோசனம் தேடி சமாதானம் என்று அலைகிறவர்களுக்கு நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்தில் மட்டுமே உண்டு என நம் தாய்நாட்டு மக்களுக்கு அறிவித்து இயேசு கொடுக்கும் சுபிட்சமான வாழ்வு பெற உங்களை அழைக்கிறோம். முதியோர் கல்வி திட்டம், டெய்லரிங், கணனி பயிற்சி கொடுத்து சுய வருமானம் பெருக உதவுகிறோம். உள்ளூர் தலைமைத்துவம், சபைகளை நடத்த முறையான இறையியல் கல்வி கொடுக்கிறோம். எட்டு விடுதியில் நானூற்றி ஐம்பத்தெட்டு ஆதிவாசி விசுவாச குழந்தைகள், மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளுடைய குழந்தைகள் ஐம்பத்தெட்டு பேருக்கு உணவு, உறைவிடம், ஆங்கில கல்வி கல்வி கொடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலம் நூறு பயிற்சி வளாகம், ஒரு பயிற்சி வளாகம் மூலம் நூறு சுதேச மிஷினரிகள், ஒரு உள்ளூர் மிஷினரி பத்து சபைகளை எழுப்பி ஐந்து கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி நியமிக்க விசுவாசத்தோடு உழைக்கிறோம். மாதந்தோறும் ஆத்மா சவால் என்ற பத்திரிகை வெளியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு நாம் யாரும் செல்லக்கூடாது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச எல்கையிலே விந்திய சாத்பூரா மலையிலே பாவ்ரா ஆதிவாசி மக்கள் நாங்கள்தான் கடவுளின் குழந்தைகள் என கூறும் இவர்கள், கடவுள் உலகத்தை அழிக்கும்போது எங்கள் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றினார், அந்த போட் இந்த மலையில்தான் இறங்கிற்று என சொல்லும் இந்த மக்கள் விபச்சாரம், வேசித்தனம், பலதார திருமணம் அழிந்து காணப்படுகிறது.
பெண் குழந்தைகளுக்கு பத்து வயதில் திருமணம் செய்து காலில் விலங்கு மாட்டி திருமணமானவள் என அடையாளம் காட்டி இவளை விபச்சாரமாக்குகிறார்கள். இந்த ஆதிவாசி குழந்தைகள் வாழ்வில் மலர்ச்சி பெற பௌரா ஆதிவாசி குழந்தைகள் விடுதி மகாராஷ்டிரா நந்தூர்பார் என்ற இடத்தில் கட்ட பதினஞ்சுக்கு பத்து ஒரு ஹால் ஒரு லட்சம் ரூபாய் தேவை. ஸ்பான்சர்கள் குடும்ப பேர் அந்த ஹாலில் பதிக்கப்பட்டு தினம் ஜெபம் ஏறெடுக்கப்படும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், யூபி, உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களிலே ஆலய கட்டுமான வேலை நடந்து வருகிறது. ஆலயம் கட்ட ஏழு லட்சம் ரூபாய், ஐந்து லட்சம் ரூபாய், கச்சா ஆலயம் கட்ட மூன்று லட்சம், இரண்டு லட்சம் தேவை. ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மாதம் மூவாயிரம் ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்க மாதம் அறுநூறு ரூபாய், மிஷினரி குழந்தைகளை படிக்க வைக்க ஆயிரம் ரூபாய் தேவை. கிறிஸ்துமஸ் காலங்களில் உள்ளூர் பூஜாரிகள், வார்டு உறுப்பினர்களை விருந்தினர்களாக அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கிராமங்கள் தோறும் நடத்த மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்க மூவாயிரம் ரூபாய் தேவை. ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு புத்தாடை வாங்க அறுநூறு ரூபாய் தேவை. உங்களுடைய சிறப்பு நன்கொடைக்கு எயிட்டி ஜி எக்ஸப்ஷன் உண்டு. இந்த மாபெரும் மிஷினரி தரிசன ஊழியத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம்தான் என்ன?
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் அறநூறுபா கொடுத்து படிக்க வைக்கலாமே? உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே? உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement N G P M State Bank of India account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒம்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement S M P M Canara Bank Selaiyur branch account number பன்னிரெண்டு சைபர் சைபர் முப்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு, I F S C code C N R P triple zero five six five two. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.